அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy யின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் புரட்சி பயணம் ஐந்தாவது நாளாக கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் எழுச்சியுடன் நடைபெற்று வருகிறது. பண்ருட்டி பேருந்து நிலையம் அருகே குவிந்துள்ள பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன்பு திமுக ஆட்சியின் அவலங்களை எடுத்து கூறி வருகிறார் அதிமுக பொதுச் செயலாளர். கூடுதல் விவரங்களை நமது தலைமைச் செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். ஜெயக்குமார், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம் அருண். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளருடைய ஐந்தாவது நாள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற புரட்சி பயணம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. செல்லுகிற வழிகளெல்லாம் இன்று கடலூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகள் ரெட்டிச்சாவடியில் தொடங்கி மஞ்சக்குப்பம் எம்ஜிஆர் சிலை, டவுன் ஹால் எதிர் உட்லேண்ட் ஹோட்டல் உட்லேண்ட் அருகே இப்படி பல்வேறு பகுதியில் உற்சாக வரவேற்பினை அளித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து காரைக்காட்டு காளியம்மன் கோவில் அருகே நடந்து சென்று மக்களோடு மக்களாக அதிமுக பொதுச் செயலாளர் அவர்களுடைய எழுச்சியான வரவேற்பை ஏற்றுக்கொண்டு அவர்கள் சொல்லிய கூடிய குறைகள் எல்லாம் கேட்கப்பட்டார்கள். தொடர்ந்து சீமாட்டி சிக்னல் அருகே அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் எழுச்சி உரையாற்றினார்கள். செம்மண்டலம், சாவடி பேருந்து நிறுத்தம், நெல்லிக்குப்பம் அம்பேத்கர் சிலை, மேல்பட்டாம்பாக்கம் அம்பேத்கர் சிலை, அண்ணா கிராமம் அம்பேத்கர் சிலை, தொடர்ச்சியாக திருவதிகை ஆயில் மில், திருவதிகை எம்ஜிஆர் சிலை, திருவதிகை பார்வதி மண்டபம் என பண்ருட்டி பேருந்து நிலையம் அருகே தற்போது வாகனம் தவழ்ந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. மக்கள் அலைகடல் என திரண்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளமாக காட்சியளிக்கிறது. உண்மையிலேயே இந்த எழுச்சியை பார்க்கிற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கான இயக்கம் என்பதை, இரண்டரை கோடி தொண்டர்களை கொண்ட மாபெரும் இயக்கம் என்பதை மக்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தை பார்க்கிற பொழுது இந்த மக்கள் மக்கள் கூட்டமா அல்லது வானில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் இங்கே கீழே சிதந்து கிடக்கிறதா என்ற ஒரு எண்ணம் தோன்றுகிறது. அப்படிப்பட்ட வானிலிருந்து பார்க்கிற நாம் அந்த நட்சத்திரங்களை கூட எண்ணி விடலாம். ஆனால் இங்கே கீழே இருக்கக்கூடிய மக்கள் தலைகளை எண்ணவே முடியாது. எண்ண முடியாத அளவிற்கு அவ்வளவு நெருக்கமாக மக்கள் இங்கே சூழ்ந்திருக்கிறார்கள். வானிலிருந்து விழுகிற மழை துளியை கூட எண்ணி விடலாம். ஆனால் இங்கே கூடியிருக்கிற மக்கள் கூட்டத்தை எண்ண முடியாது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய மக்கள் கூட்டமாக இருக்கிறது. ராட்சத பலாப்பழ மாலை கிரேன் மூலமாக மாலையாக கோர்த்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்களுக்கு இந்த பண்ருட்டி பேருந்து நிலையம் அருகே குறிப்பாக உற்சாக வரவேற்பை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். எழுச்சியோடு நடைபெற்று வருகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளருக்கு அளிக்கக்கூடிய இந்த உற்சாக வரவேற்பு இந்த பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியிலே முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத், கழக மகளிர் அணி துணை செயலாளர் சத்யா பன்னீர்செல்வம், நகர செயலாளர் அதாவது மோகன், அதே போன்று அம்மா பேரவையினுடைய கழக செயலாளர் கனகராஜ் ஆகியோர் உற்சாக வரவேற்பு அளித்திருக்கிறார்கள். பண்ருட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நகர நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள் என ஏராளமான நிர்வாகிகள் ஒன்று கூடி உற்சாக வரவேற்பினை அளித்தார்கள். மக்கள் வெள்ளத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளருடைய வாகனம் தவண்டு சென்று கொண்டிருக்கிறது, ஊர்ந்து சென்று கொண்டிருக்கிறது, நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளமாகவே இந்த பகுதியை காட்சியளிக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளருக்கு ராட்சத மாலை கிரேன் மூலமாக பலாப்பழங்களை கோர்த்து அந்த மாலையை அணிவிக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்தோம். குறிப்பாக பண்ருட்டி என்றாலே பலாப்பழம் மிகப்பெரிய ஒரு குறியீடாக இருக்கிறது. இந்த பண்ருட்டி பலாப்பழத்திற்கு என்று ஒரு தனி சுவை உண்டு. அதே போன்று இந்த பகுதியில் முந்திரி விளைச்சல் மிகப்பெரிய ஒரு விளைச்சல். இதற்கெல்லாம் அவருடைய விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பு கோரிக்கை எல்லாம் இன்னும் சரி செய்யப்படவில்லை. திமுக ஆட்சியில் வழங்கப்பட்ட கோரிக்கைகள் எல்லாம் இன்னும் சரியாக செய்யப்படவில்லை. அதனால்தான் இன்றைக்கு இந்த எழுச்சியை அதிமுக பொதுச் செயலாளருக்கு புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்களுக்கு இங்கு குழுமி இருக்கக்கூடிய மக்கள் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. அலைகடல் என திரண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் மத்தியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் இந்த வேகமா வாகனமானது தவழ்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கடலூர் மாவட்டமே மக்கள் கூட்டத்தினுடைய மிகப்பெரிய அதிர்வலைகள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. எங்கு சென்றாலும் மக்கள் உற்சாக வரவேற்பை அளிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடலூர் மாவட்டம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இன்றைக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. நான்காண்டு காலமாக ஐம்பது மாத ஆட்சி காலத்தில் திமுக எதையுமே செய்து கொடுக்கவில்லை. கடலூர் மக்களுக்கு வர வேண்டிய ஒரு பேருந்து நிலையத்தை கூட திமுக அமைச்சர் கடலூர் மைய பகுதியிலிருந்து கடைசி பகுதிக்கு கொண்டு சென்று விட்டார் என்கிற மிகப்பெரிய வேதனை இருப்பதை அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதியில் ஏராளமான இளைஞர்கள் குழுமி இருக்கிறார்கள். அதை பார்க்க முடிகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் இங்கே குழுமி இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே அவர் எழுச்சி உரை ஆற்றவிருக்கிறார். அதனை பார்ப்பதற்காக இங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்திருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் மனித தலைகளாக, மனித கூட்டமாக, மக்கள் வெள்ளமாக இருக்கிறது. அந்த வெள்ளத்திலே அதிமுக பொதுச் செயலாளர்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடலூர் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே அழகிய நத்தம் கிராமத்தில் தடுப்பணை அமைக்கப்பட வேண்டும் என்கிற மிகப்பெரிய ஒரு கோரிக்கை, எதிர்பார்ப்பு இந்த மக்கள் முன்வைக்கிறார்கள். அதனை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது விரைவிலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முன்மொழியப்பட்ட மினி டைட்டில் பார்க் கடலூர் மாவட்டத்திலே இதுவரை அமைக்காத திமுக அரசின் மீது மிகப்பெரிய அதிருப்தியிலே இந்த மாவட்ட மக்கள் இருக்கிறார்கள். அதனையும் செய்து தர வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு இந்த பகுதியிலே உள்ள மக்களுக்கு இருக்கிறது. அதனை செய்து கொடுத்தால் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வேலை வாய்ப்பை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வேலை வாய்ப்பை பெறுகிற போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், விவசாய மக்கள், அடித்தட்டு மக்கள் ஏற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அதிமுக பொதுச் செயலாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராகிற போது அந்த திட்டத்தை நமக்கு அமல்படுத்த கொடுக்க வேண்டும் தங்களுக்கு என்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு அந்த மக்கள் இருக்கிறார்கள். அதே போன்று நிலத்தடி நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய கொண்டங்கி ஏரி அருகே மாநகராட்சி மூலம் குப்பை கிடங்கை கடலூரில் இருக்கக்கூடிய பல மக்களுடைய பலத்த எதிர்ப்பை மீறி இந்த திமுக அரசு அமைக்கிறது. அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இப்படி பல்வேறு நிலைகளில் இருக்கக்கூடிய மக்கள் ஆளுகிற இந்த அரசு ஐம்பது ஆண்டு காலம் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டையே சீர்கெடுத்திருக்கிறது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் அரியணை ஏற வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு இவ்வளவு கூட்டமும் இங்கே கூடியிருக்கிறது. எழுச்சியான ஒரு வரவேற்பினை அளித்திருக்கிறார்கள். அவர்கள் அளித்திருக்கக்கூடிய அந்த வரவேற்பை ஏற்று அனைத்து மக்களும் இங்கே இரவானாலும் சரி பொதுச் செயலாளரை பார்க்க வேண்டும், புரட்சி தமிழரை பார்க்க வேண்டும் என்ற எதிர்கட்சி தலைவரை பார்க்க வேண்டும் என்கிற அவாவோடு மிகப்பெரிய எழுச்சியோடு இங்கு குழுமி இருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதியிலே அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy வாகனம் தவழ்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதை நம்மால் பார்க்க முடிகிறது.
மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் eps என்ற இரும்பு மனுஷனானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.